சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஜெபம் என்றால் தேவனோடு கூட நாம் சேர்ந்து செயலாற்றி தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவது, அதான் ஜெபம். Prayer is working together with God to fulfill His purposes on this earth. தேவனோடு சேர்ந்து இணைந்து செயலாற்றி தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்றுவதுதான் ஜெபம். இதை ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சில சத்தியங்களாக நான் சொல்ல போகிறேன். முதலாவது, தேவன் மனுஷனை தன்னை போலவே சிருஷ்டித்தார் என்று வாசிக்கிறோம். ஏன்? அவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாக, அவனோடு கூட பேசும்படியாக, உறவாடும்படியாக, அவனோடு கூட ஐக்கியம் கொள்ளும்படியாக அவரை போலவே சிருஷ்டித்தார். இரண்டாவது, மனுஷனை தேவன் சிருஷ்டித்த போது அவன் தம்முடைய நோக்கங்களை இந்த பூமியில நிறைவேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சிருஷ்டித்தார். தம்முடைய சாயல்ல சிருஷ்டித்தது ஏன்? இவர் பேசினா அவனுக்கு விளங்கணும், இவர் சொல்ற காரியத்தை அவன் மனசுல வைக்க முடியணும், இவரை போலவே அவர் சிந்திக்க முடியணும், இவரை போலவே அவனும் செயலாற்ற முடிய வேண்டும். ஆகவேதான் அவரை போலவே சிருஷ்டித்தார். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு நிறைய வேலைகளை வைத்திருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, நிறைய வேலையை வச்சிருக்கார் கர்த்தர். அதுக்காக தான் அவரை போலவே சிருஷ்டித்தார். அவனையும் சிருஷ்டித்து விட்டு நிறைய வேலை இருக்குப்பா, என்னுடைய நோக்கங்கள் இந்த உலகத்தில் நிறைவேற்றும்படியாக தான் என்ன போலவே சிந்தித்து நோக்கம் கொண்டு லட்சியங்களை மனதில் வைத்து அதன்படி செயலாற்றக்கூடியவனாக உன்னை சிருஷ்டித்து என்று சொல்லி அப்படி அவர் சிருஷ்டிக்கிறார். சரி, மூன்றாவது, இந்த பூமியை கர்த்தர் மனுஷன் கையில கொடுத்துட்டார். ஏனென்றால் அங்கு அவன் மனுஷன் தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படியாக. அந்த நோக்கங்களை எப்படி நிறைவேற்றுகிறான்? மூன்றாவது, அந்த நோக்கங்களை நிறைவேற்றும்படியாக தான் அவர்கள் ஆண்டு கொள்ள கடவர்கள் என்று சொன்னார். இவன் அந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, உனக்கு ஆளக்கூடிய திறமையை மட்டுமல்ல, not only the ability, I give you the mandate also. ஆளு என்று சொல்லி உனக்கு கட்டளையை நான் கொடுக்கிறேன். உனக்கு திறமையை கொடுக்கிறது மட்டுமல்ல, ஆள கடவீர்கள் சொல்லி உனக்கு ஆளக்கூடியவனா மாற்றுறது மட்டுமல்ல, ஆண்டுதான் நீ ஆக வேண்டும், ஆளுகிறவனா தான் இருக்க வேண்டும் என்று உனக்கு நான் கட்டளையை கொடுக்கிறேன் என்று சொல்லி அதைத்தான் இந்த வசனங்களில் வாசிக்கிறோம். அவர்கள் ஆளக்கடவர்கள் என்று இங்கே இருபத்தாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டு கொள்ளுங்கள் என்று இருபத்தி எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆண்டு கொள்ளுங்கள்னா என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன? அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஏதேன் தோட்டத்துல மனுஷனை வைக்கிறார். ஏதேன் தோட்டம் என்றது பூமி முழுவதும் அல்ல, பூமியில ஒரு பகுதி. அவன் அங்க ஆரம்பித்து இவனுடைய ஆளுகையை விஸ்தாரப்படுத்த வேண்டும், விரிவுபடுத்த வேண்டும், பூமி எங்கும் மனுஷன், தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷன் பூமி முழுவதையும் எடுத்து அதுல வேலை செய்து அவன் இந்த பூமியை வனைய வேண்டும், உருவாக்க வேண்டும். எப்படி இந்த பூமி இருக்க வேண்டுமோ அப்படி இந்த பூமியை நடத்தி செல்ல வேண்டும். இன்னைக்கு பூமியில பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை. அங்கங்க தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லை, மழை இல்லை, இதுதான் பிரச்சனை. ஏன்னா பூமியை தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷன் அந்த ஸ்தானத்திலிருந்து கொண்டு பூமியை ஆண்டு கொண்டான்னா இப்படிலாம் இருக்காது. இன்னைக்கு பூமியை அபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் தினந்தோறும். இன்னைக்கு என்வாயர்மெண்டலிஸ்ட்ஸ் இன்றைக்கு சுற்றுப்புற சூழலை பற்றி ரொம்ப பேசுறாங்க. அது ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட். இன்னைக்கு உலகம் முழுக்க எங்க போனீங்கனாலும் என்வாயர்மெண்ட்டை பற்றி பேசுறாங்க. என்வாயர்மெண்ட் ஒரு பெரிய கன்சர்ன் ஆகிவிட்டது. அது ஒரு பெரிய கவலை தரக்கூடிய ஒரு காரியம் ஆகிவிட்டது. என்வாயர்மெண்ட்டை கெடுக்கிறார்கள் என்பது விளங்குகிறது ஜனங்களுக்கு. இப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இந்த பூமியை நாம கெடுத்து போடுகிறோம். தேவன் மனுஷனை வச்சப்ப சொன்னார், ஏதேன் தோட்டத்துல இருந்து கொண்டு இப்ப நீ இதை விஸ்தாரப்படுத்தி இது எங்கும் போய் என்னுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட நீ, அன்பின் பிள்ளையா இருக்கிற நீ, இந்த அன்போடு இந்த பூமியை நீ தாங்கி நடத்தி வழி நடத்தி கொண்டு போய் என்ன எப்படி இருக்க வேண்டும், எப்படி காரியங்களை செய்ய வேண்டும் என்று இதை ஃபேஷன் பண்ணுவது, மாடல் பண்ணுவது, வனைவது, உருவாக்குவதெல்லாம் உங்க கையில கொடுக்கிறேன். நீ போய் இந்த பூமி முழுக்க நான் எப்படி இதை செய்வேனோ அப்படி நீ செய் என்று கர்த்தர் கொடுத்தார். பாவம் வந்து எல்லாத்தையும் கெடுத்து போட்டு இன்றைக்கு பூமியை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம். மலைகள், காடுகள், மரங்கள், செடி கொடி எல்லாம் பார்த்து ஆஹா ஓஹோ கர்த்தர் இவ்வளவு பண்ணியிருக்காருன்னு சொல்றோம். இதெல்லாம் நத்திங். மனுஷன் தேவன் இதை எப்படி ஆண்டு கொண்டு நடத்துவாரோ அதன்படி செஞ்சான்னா இன்னைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா பூமி? எண்ணி பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு பூமியா இது இருக்கும் என்று எண்ணி பாருங்கள். அப்ப ரூல் அண்ட் டொமினியன், ஆண்டு கொள்ள கடவுள்னா இதுதான் அர்த்தம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆளுகையை அவன் பூமி எங்கும் செலுத்தி, சமுத்திரம் எப்படி ஜலத்தினால் நிறைந்திருக்கிறதோ அப்படி பூமி முழுதும் தேவனை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிற வரைக்கும் விடக்கூடாது இவன். அதுதான் ஆளுகை. எப்படி வாழ வேணும் மனுஷன்? ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிக்கிறான் வாழ்க்கையை, அந்த சின்ன இடத்துல அங்க ஆரம்பித்து பூமி முழுவதும் மேலும் தன்னுடைய ஆளுகையை செலுத்தி சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல தேவனை அறிகிற அறிவினால் இந்த பூமி முழுவதும் நிறைகிற வரைக்கும் இவன் தேவனை அறிகிற அறிவை இந்த பூமிக்கு அவன் தர வேண்டும். தேவனை அவன் வெளிப்படுத்த வேண்டும். தன்னுடைய தேவனுடைய சாயலை வெளிப்படுத்த வேண்டும். தேவனை குறித்த காரியங்களை இந்த பூமியில் அவன் வெளிப்படுத்த வேண்டும். இந்த பூமி முழுவதும் தேவனை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்க வேண்டும், சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல. அது மட்டும் இல்லாமல் ஆண்டு கொள்ள கடவர்கள்னு சொன்னா அதுல இன்னொரு காரியம் இருக்குது. ஆண்டு கொள்ள கடவர்கள்னா ஏதோ கூலிக்கு வேலையாள் மாதிரி வேலை செய்யக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்திலிருந்து மனுஷர்கள் அதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்பினார். நம்ம வேலையாட்களா வைக்கல. We are not working for God, we are working with God. இருக்கீங்களா? தேவனோடு கூட சேர்ந்து வேலை செய்கிறோம். ஃபேமிலி பிஸ்னஸ்ங்க இது. Hello, father and sons company இது.
ஃபாதர் அண்ட் சன்ஸ் கம்பெனி இது. இது வந்து கூலி ஆட்கள் இல்லை. நம்ம ஏதோ அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் பாதத்துல மண்டிட்டு கிடக்கிறேன் நான், அப்படி கிடையாது. தம்முடைய பிள்ளைகளா இருந்து என் ஸ்தானத்திலிருந்து என்னுடைய பிள்ளைகளா இருந்து இங்கே கம்பெனியை நடத்துன்றார். இந்த பூமியை நீ வைத்துக்கோ, இதை வச்சு நீ பண்ணு, பிசினஸ் பண்ணு, இது ஃபேமிலி பிசினஸ், இதை அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு செய் என்று சொல்லுகிறார். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கூட ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஒண்ணுல சொல்லும் போது உடன் ஊழியக்காரர்கள் சொல்லுகிறார். யாரோட? தேவனோடு கூட, கிறிஸ்துவோடு கூட உடன் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். அவரோடு சேர்ந்து செயலாற்றுறோம், அவருக்கு வேலைக்காரர்கள் இல்லை, அவரோடு சேர்ந்து செயலாற்றுகிறோம். சரி, நான்காவது ஒன்னு சொன்னேன், தேவன் மனுஷனை உண்டாக்கும் போது தம்மை போலவே உண்டாக்கினார். ஏன் அவனோட ஐக்கியம் கொள்ள முடியாது? ஐக்கியம் கொள்வது மட்டுமல்ல, ரெண்டாவது அவன் சில காரியங்களை நிறைவேற்றும்படியாக அவன் உண்டாக்கப்பட்டான். ஆகவேதான் அவன் ஆண்டு கொள்னு சொல்லுகிறார். ஏன்னா ஆண்டு கொள்றது மூலமா தான் அதை நிறைவேற்ற வேணும். அதான் மூன்றாவது காரியம், ஆண்டு கொள்வது மூலமாக அவன் நிறைவேற்றுகிறான்னு சொன்னா ஆண்டு கொள்ளுறதுல என்ன செய்கிறான் என்பதை பார்த்தோம். நான்காவது, மனிதன் இப்படியாக இந்த பூமியிலே தேவனோடு கூட சேர்ந்து செயலாற்றி ஆளுகையை செலுத்தி அதிகாரத்தை உபயோகப்படுத்தி தன்னுடைய ஆற்றலை உபயோகப்படுத்தி ஜெபத்திலே ஆளுகை செய்து ஜெபத்தின் மூலமாக அதிகாரத்தை செலுத்தி தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்ற வேண்டும். ஆளுகை செலுத்துறதை பற்றி சொன்னேன், ஆண்டு கொள்ளணும். ஆண்டு கொள்ளுகிறது, அதிகாரம் செலுத்துறது மெயினா வந்து ஜெபத்தின் மூலமாக தான் ஆளுகையும் அதிகாரத்தையும் நாம் செலுத்துகிறோம். ஜெபம் என்கிறது ஆளுகை அதிகாரம் செலுத்துற நேரம். அது அடுத்த வாரம் பேச போகிறேன். ஏன் ஜெபிக்கணும்னா ஆளுகை அதிகாரம் செலுத்துற நேரம், அங்கதான் ஆர்டர்ஸ் கொடுக்கப்படுகிறது, அங்கதான் பிளான்ஸ் போடப்படுகிறது, அங்கதான் ஆர்டர் இஷ்யூ பண்றோம், அங்கதான் வேலை நடக்குது பாருங்க. அது ஒரு ஆபிஷியல் ஒர்க் மாதிரி. ஜெபம் என்கிறது ஆண்டு கொள்கிறது, அதிகாரத்தை செலுத்துகிறதுக்கு உபயோகப்படுத்தப்படுகிற ஒரு கருவியாய் இருக்கிறது. ஆகவே மனுஷன் தேவனோடு கூட சேர்ந்து செயலாற்றி ஜெபத்தின் மூலமாக ஆளுகை அதிகாரத்தையும் செய்து தேவனுடைய நோக்கங்களை இந்த பூமியிலே நிறைவேற்ற வேண்டும். இதுதான் நான்காவது. இதெல்லாம் ஜெபத்தின் மூலமாய் செய்யப்படுகிறது. ஆளுகை அதிகாரம் செலுத்துவது என்பது பூமி ஆண்டு கொள்ளுன்னு சொன்னா அதுதான் ஜெபம். ஜெபத்தின் மூலமாக தான் அவன் ஆண்டு கொள்ளுகிறான். அதுக்கு தான் ஜெபம் பிரயோஜனப்படுகிறது. அதனால தான் நான் சொல்றேன், அநேகர் சொல்லுகிறது தவறு. என்ன சொல்றாங்கன்னா, ஜெபம் வந்து மனுஷன் பாவத்துல விழுந்த பிறகுதான் ஜெபம் வந்ததுங்க. மனுஷன் பாவத்துல விழுந்து தேவனை விட்டு பிரிந்து போன பிறகு அப்புறம் போய் தேவனே தேவனேன்னு கத்திக்கிட்டு இருந்தான். கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சான். கர்த்தரிடத்துல திரும்பி வருவதற்கு, கர்த்தரோடு உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக அவன் பட்ட பாடுதான் ஜெபம். அதன் மூலமா தான் ஜெபமே உருவாச்சுங்கிற மாதிரி சிலர் சொல்றாங்க. திருப்பி கனெக்ஷனை ஏற்படுத்தி கொள்றதுக்கு அவன் வந்து தேவனிடத்துல கெஞ்சிட்டு இருக்கானே, அதுதான் ஜெபம். கிடையாது. பாவத்தில் விழுந்த பிறகு ஜெபம் வரவில்லை.
என்றைக்கு மனுஷன் சிருஷ்டிக்கப்பட்டானோ, தேவனுக்கும் இவனுக்கும் என்றைக்கு உறவு ஆரம்பிச்சதோ அன்றையிலிருந்தே ஜெபம் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லிக் கொள்கிறேன். என்றால் ஜெபத்துல ரெண்டு காரியம் இருக்குது. வெறும் கனெக்ஷன் மட்டும் இல்ல, தேவனோட கனெக்ஷன் ஏற்படுத்திக் கொள்கிறது மட்டுமல்ல, ரெண்டு அம்சங்கள் இருக்குது ஜெபத்துல. ஒண்ணு என்னவென்றால் தேவனோடு கூட ஒரு அன்பின் உறவு, அது ஜெபத்துல காணப்படுகிறது. ரெண்டாவது காரியம் என்ன? தேவனின் நோக்கங்களிலே மனுஷன் பங்கேற்று தேவனோடு கூட செயல்படுவது. ரெண்டு காரியம். ஜெபம்னு சொன்னா தேவனோடு கூட அன்போடு உறவாடுவது, தகப்பன் பிள்ளையிட்டு இருக்கிற உறவு மட்டுமல்ல, ஒரு பெரிய வேலை நிறைவேற்ற வேண்டியதா இருக்குது. அந்த வேலையில கருத்தா இருந்து அதை லட்சியமாய் கொண்டு பிள்ளை அந்த வேலையை நிறைவேற்றுகிறான். ஆகவேதான் ஜெபத்தை கர்த்தர் மனுஷன் பாவத்துல விழுந்த பிறகு கொடுக்கல. ஜெபம் என்கிறது பாவத்தில் விழுகிறதுக்கு முன்பாகவே ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. ஆகவே ஜெபத்துல வரும்போது மனுஷன் என்ன பண்றான்? முதல்ல நடக்கிறது என்ன? தேவனோடு கூட உள்ள கம்யூனியன், தேவனோடு கூட உள்ள ஐக்கியம், தேவனோடு கூட உறவாடுகிறான், தேவனோடு கூட அன்பு உறவாடுதல் அங்கே இருக்கிறது. அந்த உறவாடுவதன் மூலமாக தேவனை இவன் நேசிக்கிறதன் மூலமாக, தேவன் இவனை நேசிக்கிறதன் மூலமாக அன்பின் பரிமாற்றம் அங்கே இருக்கிறபடினாலே என்ன ஆகிறது? அந்த உறவாடுதல் மூலமாக தேவனோடு தேவனுடைய பிரசன்னத்தில் அவன் இருக்கிறதன் மூலமாக தேவனுடைய நோக்கங்களையும் தேவனுடைய திட்டங்களையும் தேவனுடைய எண்ணங்களையும் தேவனுடைய விருப்பங்களையும் தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய லட்சியங்களையும் தேவனுடைய உணர்வுகளையும் இவன் தன்னுடையதாக்கி கொள்ளுகிறான். இருக்கீங்களா? அதனாலதான் நான் பிரசங்கம் பண்ண போறேன் ஒரு நாள் இந்த ஒய் பிரேல. முக்கியமா எதுக்கு ஜெபம் பண்ணணும்னா, ஜெபத்துல கத்தர் மாறுறது இல்லை. நிறைய பேர் கத்தரை மாத்திர ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. கத்தர் மாறுறது இல்லைங்க. நான் சொல்றேன், ஜெபம் பண்ணீர்கள் என்றால் நீங்கள் மாறி விடுவீர்கள். ஏன் மாறிடுங்க? ஜெபம் பண்ற சரியான ஜெபம் பண்ற ஆளா இருந்தா என்ன ஆகும் தெரியுமா? ஜெபம் பண்ணும்போது தேவனோடு அன்பின் பரிமாற்றம் இருக்கும். தேவன் உங்களை நேசிக்கிற அந்த அன்பு, நீங்கள் தேவனை நேசிக்கிற அந்த அன்பு, ரெண்டுக்கும் இந்த அன்பின் உறவாடுதல் இருக்கும். அந்த அன்பின் உறவாடுதல் தேவனோடு சஞ்சரிக்கிறது, தேவனோடு உறவாடுவது இருக்கும்போது என்ன ஆகிறது? நீங்க மாற்றப்படுறீங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் மாறிடுது. அவருடைய சிந்தை, அவருடைய லட்சியம், அவருடைய நோக்கம், அவருடைய விருப்பம், அவருடைய சித்தம், இதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுகிறீர்கள். அப்ப ஆளே மாறிடுறீங்க. அதனால தான் பாருங்க, ஜெபம் பண்ற ஆள் வித்தியாசமான ஆளா இருக்கும். ஹலோ, ஏன் ஜெபம் பண்ணிட்டு சும்மா வெளியே வந்துட முடியாது. சரியான ஜெபத்தை சரியான விதத்துல பண்ணா அதே மாதிரி இருக்க முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்லுகிறேன், சரியான விதத்துல ஜெபம் பண்ணுகிறவர்கள் அப்படியே இருக்க முடியாது. ஆவிக்குரிய ஜீவியத்திலே அவர்கள் அப்படியே முற்றிலும் மாற்றப்படுகிறார்கள். தேவனுடைய சித்தம், நோக்கம், விருப்பம், எண்ணங்கள் எல்லாம் இவர்களுடைய மாறி விடுகிறது. என்னப்பா அப்படி இருந்தா இப்ப இப்படி ஆயிட்டேன்னா, அதுதான் ஜெபம் பண்ற ஜெபத்தினுடைய எஃபெக்ட். அது கர்த்தருடைய பிரசன்னத்துல இருந்து கர்த்தரை நேசித்து கர்த்தரோடு உறவாடி அவருடைய எண்ணங்களையும் நோக்கங்களையும் லட்சியங்களையும் விருப்பங்களையும் சித்தத்தையும் உணர்வுகளையும் முற்றிலுமாய் நம்முடையதாக்கிக் கொள்ளுகிறோம். நாம் மாற்றப்படுகிறோம். இது ஜெபத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பிரயோஜனமாய் இருக்கிறது. அதனால்தான் ஜெபம் பண்ண வேணும் பாருங்க. அது ஒரு காரணம், அதுக்கு பின்னாடி வருவோம்.
முதல் முதல்ல யார் ஜெபம் பண்ணது? பாவம் வந்த பிறகு ஜெபம் வரல, பாவத்துக்கு முன்னாடி ஜெபம் வந்துருச்சு. மனுஷனை உண்டாக்கி தேவன் உறவை ஏற்படுத்தி கொண்ட உடனே வந்துருச்சு. திருப்போம் ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம். ஆதாம் தான் முதல்ல ஜெபம் பண்ண ஆளு. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துக்கு திருப்போம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கவே வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். ஜெபம்னா என்ன? தேவனுக்கும் மனுஷனுக்கும் இருக்கும் ஒரு ஐக்கியம். தேவன் வருகிறார், மனுஷனை அழைத்து கொண்டு வர்றாராம் தோட்டத்துக்கு, அதை பண்படுத்தும் காக்கும் வைத்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை புசிக்கலாம், இதை புசிக்க கூடாதுன்னு அவனுக்கு கட்டளையை கொடுக்கிறார். பாருங்க, மனுஷனை கொண்டு வந்து அவனை அழைத்து கொண்டு வந்து தம்மோடு வைத்து கொண்டு தம்முடைய எண்ணங்களையும் தம்முடைய நோக்கங்களையும் சித்தத்தையும் விருப்பத்தையும் அவர் அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். அங்கே ஆரம்பிச்சிருச்சு. மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசிப்போம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். கேட்டாங்களா? ஜெபம் அங்கே ஆரம்பிச்சிருச்சு. அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆகவே ஜெபம் என்கிறது அங்கே ஆரம்பித்து விட்டது. ஆதாமை என்னைக்கு அழைத்து வந்து பண்படுத்தி காத்துக்கொள்னு சொல்லி அவனுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து தன்னுடைய லட்சியத்தையும் நோக்கத்தையும் விருப்பத்தையும் அவனுக்கு என்னைக்கு தெரியப்படுத்தினார தேவன், அதெல்லாம் தேவனும் மனுஷனும் உறவாடுகிற ஒரு சம்பவம் அங்கே அங்கதான் ஆரம்பிக்கிறது. அதுதான் ஜெபம். தேவனுடைய பிரசன்னத்தில் மனுஷன் இருக்கிறான். தேவன் மனுஷனுக்கு சில காரியங்களை சொல்லுகிறார், மனுஷன் கேட்கிறான், அதை ஏற்றுக்கொள்கிறான், அதை செய்ய ஆயத்தமாகிறான். பகலின் குளிர்ச்சியான வேளையில தோட்டத்திலே உலாவுகிற தேவன் அப்படின்னா அன்னைக்கு பார்த்து அவர் வரல, என்னைக்குமே அப்படிதான் வந்து உலாவிக்கிட்டு இருந்திருக்கிறார். அதனாலதான் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்திலே உலாவுகிற தேவன் அவர். அப்படிப்பட்ட தேவன் அவர். பகலின் குளிர்ச்சியான வேளையில வந்து உலாவுகிற தேவன், மனுஷனோடு சஞ்சரிக்கிற தேவன், மனுஷனோடு உறவாடுகிற தேவன். ஆகவே ஜெபத்தில் ரெண்டு காரியம் இருக்குது பாருங்க. ஒன்னு, தேவனோடு உள்ள ஐக்கியம், அவனும் தேவனும் ஒன்னா இருக்கிறாங்க. ரெண்டாவது, தேவனுடைய நோக்கங்களுக்கு மனிதன் உடன்படுகிறான், தேவனுடைய நோக்கங்களை மனுஷன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு வருகிறான். அதான் ஜெபம். ஆகவேதான் ஐந்தாவது ஐந்தாவது காரியம் எழுதி கொள்ளுங்கள். ஆகவேதான் ஜெபம் என்கிறது prayer is not optional, it is absolutely necessary. ஆகவேதான் ஜெபம் முற்றிலும் அத்தியாவசியம். பண்ணா பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஜெபங்கிறது பண்ணா உண்டு, இல்லைன்னா இல்லை, அப்படி கிடையாது. ஜெபம் பண்ணலன்னா மாபெரும் ஃபெயிலியர் தான் வாழ்க்கையில. பாருங்க, வாழ்க்கையில ஒரு பெரிய ஃபெயிலியருக்குள்ளாக நாம் செல்வோம் ஜெபிக்கவில்லை என்று சொன்னால். ஏனென்றால் ஜெபம் ரொம்ப அத்தியாவசியமா இருக்குது. ஜெபிக்காம ஒரு காரியமும் நடக்க போகிறது இல்லை நம்முடைய வாழ்க்கையில. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் பாருங்க, அநேகர் இருக்குது இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு புரிய வேண்டும்.
நாம் கேட்காமல் தேவன் ஒன்றையும் செய்ய போறது கிடையாது. ஆம் சேர் பிலாசபி போன வாரம் சொன்னது, அதை விட்டுருங்க. அப்படியே ஆடிக்கிட்டு கர்த்தர் எல்லாம் அதது நேரத்துக்கு அதது நடக்கும் பிரதர். முக்காவாசி வாழ்க்கை பாருங்க, நடக்கல. ஏன் நடக்கல பிரதர்? அதது அதது நேரத்துக்கு நடக்கும்னு சொல்லி கர்த்தர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு, அவர் எல்லாம் செய்வாருன்னு சொன்னா அட்லீஸ்ட் கிறிஸ்தவருடைய வாழ்க்கையாவது நூற்றுக்கு நூறு அற்புதமா இருக்கணுமே. ஏன் அப்படி இல்லை? அவர்கள் வாழ்க்கையை எந்த அளவுல இருக்குதுன்னு சொன்னா எல்லாம் அதது நடக்கும்னு இவங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது நடக்கல. கர்த்தர் சொல்றாரு, நடக்கணும்னா நீ வேண்டிக் கொள்ளணும், நீ கேட்கணும், நீ விரும்பணும், நீ லட்சியத்தை மனசுல வைக்கணும், நீ என்னோட கூட நேரத்தை செலவழிக்கணும், என்னுடைய சித்தத்தை நோக்கத்தை லட்சியத்தையும் உன்னுடையதாக்கி கொள்ள வேண்டும். நீ மாற வேண்டும், என்னுடைய நோக்கத்தை செய்கிறவனாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில நான் விரும்புகிற காரியங்களை நடப்பிக்க முடியும். அப்பொழுதுதான் வெற்றி உண்டாக முடியும். இருக்கீங்களா? நீங்க பாருங்க, பழைய ஏற்பாட்டுல எத்தனை உதாரணங்களை பாருங்க. ஆபிரகாம், மோசே, கிதியோன், தாவீது, தானியேல், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம், நேரம் இல்லை. அவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. அவர்களை வச்சு தான் தேவன் காரியங்களை நடப்பித்தார். அவரெல்லாம் வந்து இன்னைக்கு நாம ரட்சிக்கப்பட்டது போல ரட்சிக்கப்படாதவர்கள். இயேசுவின் ரத்தம் சிந்தப்படலை இன்னும், அவருடைய பாவங்கள் சும்மா மூடப்பட்டது தான். அவர்கள் ஏதோ ஒரு தற்காலிக அரேஞ்ச்மெண்ட்ல கர்த்தரோடு கூட உறவாடி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஜெபத்தில் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதித்தார் என்று பாருங்க. கர்த்தர் ஒரு காரியத்தை பூமியில செய்யணும்னா ஆபிரகாம்னு ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் ஒரு காரியத்தை செய்யணும்னா அதுக்கு ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார், மோசே என்கிற மனுஷனை. அவன் தேவனோடு உறவாடுகிறான், அவன் தேவனுடைய எண்ணங்களை புரிந்து கொள்கிறான், தேவனுடைய லட்சியங்களை விருப்பங்களை தன்னுடையதாக்கிக் கொள்கிறான். அவன் தேவனுடைய சார்பில செயலாற்ற ஆரம்பிக்கிறான். அப்படிதான் காரியம் நடக்குது. தானியேல் அப்படிதான், தாவீது அப்படிதான். எல்லாரும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் எல்லாரும் தேவனுடைய சித்தத்தை தங்களுடைய சித்தமாக்கி கொண்டு இந்த பூமியில அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அதற்காக எழும்பினவர்கள். தேவன் அவர்களை உபயோகப்படுத்துகிறார். இப்படிதான் நடக்க வேண்டும் என்று தேவன் ஒரு திட்டத்தை தீட்டிட்டார், வச்சிட்டாரு. ஆகவே அது இப்படித்தான் நடக்க வேண்டும். ஆகவே ஜெபம் அத்தியாவசியமா இருக்கிறது. மனுஷன் தேவனுடைய விருப்பங்களை தன்னுடைய விருப்பமாக்க வேண்டும், தேவனுடைய சித்தத்தை தன்னுடைய சித்தமாக்க வேண்டும். அதன்படி அவன் தேவனை ஜெபத்தில் அணுக வேண்டும். அதன்படி தேவனுடைய காரியங்களை இந்த பூமியிலே அவன் நிறைவேற்றி செய்து வைக்க வேண்டும்.